நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸினுடைய விளக்கத்தை கேட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள்கிட்ட நான் ரெண்டை விட்டுட்டு போறேன், ரெண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் ஒரு காலம் வழி தவற மாட்டீங்க. ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று அஹ்லு பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னொரு ஹதீஸை மற்ற இயக்கத்தினர்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த இப்ப நான் சொன்ன ஹதீஸை திட்டம் போட்டு மறைக்கிறாங்க, மார்க்கத்தை மறைக்கிறாங்க மறைக்கிறாங்க சுன்ன ஜமாத்து உலமாக்கள்னு சொல்லிவிட்டு இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப சம்பந்தமா வந்த ஹதீஸை அவர்களுடைய ஏடுகளை எழுதுறதும் இல்லை, கூட்டங்கள்ல பேசுறதும் இல்லை. ஆனா ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, என்ன நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்கள்கிட்ட நான் ரெண்டை விட்டு போறேன், லன் ததுல்லுமா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் பட்டு பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலம் வழி தவற மாட்டீங்க. ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று சுன்னத்து ரசூலிஹி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. இந்த ஹதீஸ் மொத்தாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஹாக்கிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா பலவீனமான ஹதீஸுங்க, அதை புரிஞ்சுக்கிறோங்க. இந்த ஹதீஸ் பலவீனமாக இருந்தாலும் நம்ம தலைமையில் வச்சு கொண்டாடுறோம், அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா பலவீனமான ஹதீஸை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வாய்க்கு முன்னூறு தடவை சொல்லக்கூடியவங்க, மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசக்கூடியவங்க, இந்த பலவீனமான ஹதீஸை ஊரு ஃபுல்லா சொல்றது. ஆனா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் சம்பந்தமா வந்த முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ், அது சொல்றது இல்லை, திட்டமிட்டு ஹதீஸை மறைக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திற்கு சிறப்பு போத அது உங்களால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அம் தஹசுதூன அன்னாஸ அலாமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு சில சிறப்புகளை கொடுக்கிறான், அதை கண்டு நீங்கள் பொறாமைப்படுகிறீர்களா என்று இறைவன் கேட்பது அப்படி இவங்களை பார்த்து கேட்கிற மாதிரியே இருக்குது. சரி, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை பத்தி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ரெண்டு ஹதீஸையும் பார்க்கும் பொழுது நம்ம மூணு விஷயம்னு புரிஞ்சுக்கிறோம். நம்ம தான் பழைய மாதம் நம்ம தான் ஏற்றுக்கொள்றோமே, மொத்தமா பார்த்தா மூணு பாயிண்ட் கிடைக்குதுங்க. குர்ஆன், ஹதீஸ், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர். எப்படி ஒரு ஹதீஸ்ல குர்ஆனும் ஹதீஸும், இன்னொரு ஹதீஸ்ல குர்ஆனும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரும், ரெண்டு ஹதீஸிலும் கிதாபுல்லா வந்துருச்சு குர்ஆன். இன்னொரு ஹதீஸ்ல ஹதீஸ்ல இருக்கு, இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் இருக்கு. மொத்தத்துல மூணு வந்து நிக்குது. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப இப்படி சொல்றான்னு கேட்டா, குர்ஆனுடைய விளக்கத்தையும் ஹதீஸுடைய விளக்கத்தையும் நீங்க புரிந்து கொள்றதா இருந்தா என்னுடைய குடும்பத்தினரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற கருத்திலே தான் இதை சொல்லி இருக்கிறார்கள். அப்போ நம்ம குர்ஆனை பின்பற்றது வேற, ஹதீஸை பின்பற்றது வேற, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை பின்பற்றுறது வேற நம்ம புரிஞ்சிடக்கூடாது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினை பின்பற்றோம்னாலே என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அவங்க கொடுக்கிற விளக்கத்தை எடுத்துக்கொள்ளணும். அப்போ ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷார்ட்டா சொன்னாங்க குடும்பத்தினர்?
அப்பையிலேருந்து இன்று வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் இந்த மார்க்கத்திற்காக சேவை செஞ்சிருக்காங்க, விளக்கம் கொடுத்திருக்காங்க. இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சேவை செஞ்சாங்க மார்க்கத்துக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவங்க தானே. இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹுவோட விளக்கத்தை எடுங்கன்னு அர்த்தம். என் குடும்பத்தை பட்டுப்பிடிங்கன்னு என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்கல்ல, அதை எடுத்துக்கிறோங்க. அப்ப முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியில நீங்க போங்க, அவங்களுடைய விளக்கத்தை எடுங்க. ஏன்? அவங்களும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவங்க தான். அதே போல அஜ்மீர் ஹவாஜா முஈனுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வழியை பிடிச்சுக்கிறங்க. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வழியை பிடிச்சுக்கிறங்க. ஏன்? அவங்க எல்லாம் யாரு? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் தான். ஒவ்வொரு வலியுள்ளாத பேரை சொல்ல முடியுமாங்க? எவ்வளவு பேரு சொல்லணும்? அதுக்காகத்தான் ஷார்ட்டா சொல்லிட்டாங்க, என் குடும்பத்தினரை பிடிச்சுக்கிறங்கன்ட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அவங்க கொடுக்கிற விளக்கத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி ஒரு நம்ம புரிதல் ஏற்பட்டு விட்டால் இவர்களை பின்பற்றுவதுங்கிற தனி வாசகம் வராது. ஏன்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இவங்க கொடுக்கிற விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ குர்ஆனை அதை விட்டுப்பட்டு இவங்க சொல்றாங்கிறதல்ல, அப்படி சொல்லவும் மாட்டாங்க அவங்க. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை பின்பற்றுவதெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோமா? அந்த விளக்கத்தை எடுத்துக்கொள்வது. அதே போல அவர்களை பற்றி பிடிப்பது அப்படின்னு சொன்னா அவர்களை கண்ணியப்படுத்துவது. பொதுவாக நம்ம மார்க்கத்தில் பெரியவங்களை கண்ணியப்படுத்தணும், ஈமானில் ஒரு பகுதி அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கட்டங்கள் வலியுறுத்திருக்கிறாங்க. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நம்ம நேசிக்கணும், மஹப்பத் வைக்கணும், அதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் குடும்பத்தினர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பலை போன்றிருக்கிறார்கள். யார் அந்த கப்பலில் ஏறிக்கொண்டார்களோ அவர்கள் பிழைத்துக் கொண்டு விட்டார்கள், கப்பலில் ஏற மறுத்தவர்கள் மாண்டு போனார்கள். அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள நீங்க அரவணைச்சு வாழுங்க, நேசிங்க, அப்பதான் நீங்க வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் கற்றுத் தர்றாங்க. அப்ப அவர்களை பின்பற்றுவது எப்படிங்க புரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்து சகோதரர் கேட்டாங்க, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் நேர்வழியில இருப்பாங்களா, அவர்களும் ஒரு சிலர் கூட தவறான வழியில இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சிலர் தவறான வழிக்கு செல்லவும் கூடும். அப்படி போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் அப்படிங்கிற அந்த சிறப்புக்கெல்லாம் இருக்குதுல, அவர்கள் ரூட்டில் போகணும்னு இருக்குதுல, அந்த சிறப்புகள் அவர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா உலகத்துல ஒரு சில பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் தான் வாதிட்டு இருக்கிறாங்க, ஆனா வஹாபியத்து கொள்கையில இருந்திருக்கிறாங்க. இந்தியாவில் கூட அப்படி ஒருவர் இருந்தாங்க லக்னோவில். ஆனா அவங்க வந்து வஹாபியத்து கொள்கை, அவங்க குடும்பம் வந்து அந்த குடும்பம்னு சொன்னாங்க. அப்ப எப்ப அந்த கொள்கை மாறி போச்சோ பின்பற்றுதல்ங்கிற அந்த கட்டளையும் போச்சு. ஏன் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் தர்றதை ஏற்றுக்கொள்ளணும்னு. அவங்க அந்த வஹாபியத்து கொள்கையில இருந்தா அவங்க குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் தரலையே, அவங்க அப்துல் வஹாப் முகமது அப்துல் வஹாபுடைய விளக்கத்தில தர்றாங்க, இப்னு தைமியாவுடைய விளக்கத்தில தர்றாங்க. அதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்றது? நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு சொல்றாங்கல்ல, குர்ஆன் ஹதீஸ் என் குடும்பம். அப்ப என் குடும்பம் குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் தரல, அது ஒப்புக்கொள்ளுங்க. மாற்றுக் கொள்கையில் இருந்தா அவங்க வழிகட்ட தலைவர்களுடைய கொள்கையை தான் அவங்க சொல்றாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவே தேவையில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம்.